இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு பழைய புக்கில் இருக்கக்கூடிய இயல் ஏழு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸோ இது இயல் ஏழு அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழில் மூணாவது டேர்மில் ஃபஸ்ட் இயரில் வரும். சரிங்களா? இன்றைக்கே வந்து நம்ம எட்டாம் வகுப்பு கம்ப்ளீட்டாக முடிச்சிருவோம். சரிங்களா? வீடியோவை இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழ் டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க்கில் கட்டாய தமிழ் தேர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஓல்டு புக்குக்கு வந்து ஓல்டு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும், புதிய புக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் தேர்வு மட்டும் கொடுத்துருப்பேன். சரிங்களா? சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். விடுபட்டதை தேர்வு செய்ய. என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பண்புடைமை என்னும் வழக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது இல்லையா? ஸோ அந்த எதுகை மோனை அதை வச்சு கொஞ்சம் போட்டுடலாம் கரெக்டாக. சரிங்களா? அடுத்து போவோம். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உருப்பொத்தல் உருப்பொத்தல் மக்கள் ஒப்ப அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படின்னு சொல்லி சொல்றார் வள்ளுவர். அடுத்து பாருங்களேன். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் ப பண்பு பாராட்டும் உலகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இருக்கிற மீதி இருக்கிற இருக்கிற திருக்குறள் அப்புறம் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இங்கே வாங்க. பொருந்தாதது வழக்குனா நன்னெறி, கரெக்டு. ஆன்ற அப்படின்னா தாழ்ந்து கிடையாது. ஆன்ற என்றால் உயர்ந்த என்பது பொருள். நீடிய என்ன தீராத. நன்றி என்றால் உதவு. நன்றி என்றால் உதவு. அடுத்து போவோம். பொறுத்துக, அதாவது பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டா விளையாட்டளவும் அப்படின்னு சொல்கிறது தான். விளையாட்டாகவும், அதாவது நகையுள்ளும் ஸோ விளையாட்டாக எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறது. பாடறிவார் அப்படின்றாங்க. நெறியுடையார். மாய்வதுனா அழிவது அப்படின்றது. அறம் என்றால் ஸோ வாளை, அதாவது அறம் என்றால் இந்த வாளை கூர்மையாக்கும் கருவி. சரிங்களா? வாளை கூர்மையாக்கும் கருவி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அறம்னா கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். சரிங்களா? இந்த வாளை வந்து கூர்மையாக்கும் கருவி. ஸோ இப்படி கட்டமாக இருக்கும். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் இப்படி இருக்கும். சரிங்களா? இது மேலே பற்றி பார்த்தீங்கன்னா கோடு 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 கோடாக இருக்கும். அதாவது சைடில் இருக்கும் கோடு. சரிங்களா? இப்படி சைடில் இருக்கும் கோடு பார்த்துருப்பீங்க. போட்டு மேலே போட்டு அப்படியே தேய்ச்சாங்க அப்படின்னா அப்படியே கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாயிடும். கரெக்டுங்களா? சரி ஓகே, அடுத்து போவோம். பொருந்தாதது எது? சொல் பொருள். நண்பு என்றால் நட்பு, கரெக்டு. நயம் இயல அப்படின்னா தீங்கு இனிமையற்ற அப்படின்றது. கடைனா இழிவு அப்படின்னு சொல்லி, கடைனா இழிவு. சரிங்களா? நயன்னா நேர்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பொருந்தாதது.
நகல்வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். மாயிரு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். திரிந்தட்டுனா திரிந்து போனது அப்படின்றாங்க. நவ்வி என்றால் மானை குறிக்கும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் பசியினால் இளைத்தே இந்த பாடல் வரி யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராமலிங்க அடிகளார் திருவருட்பால. சரிங்களா? இது முக்கியமானது ஒன்று. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொல்றது வந்து திருவருட்பா ராமலிங்க அடிகளார். வீடுதோர் அறிந்தும் பசியாராதயர்ந்த வெற்றரை கண்டுள்ளம் பதைத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் வந்து திருவருட்பா தான். நீடிய பிணியால் வருந்துகின்றோர்கள் என் நேர் உற கண்டுள்ளம் துடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதை பார்த்து உள்ளம் துடிக்கிச்சேன் அப்படின்னு சொல்றாரு திருவருட்பா ராமலிங்க அடிகளார். ஈடின்ம நிகழாய் ஏழைகளாய் நெஞ்சங்கிளைத்தவர் தமைக்கண்டு இளைத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? ஸோ அதுவும் வந்து ராமலிங்க அடிகளார் தான். ராமலிங்க அடிகளார் அவர்களின் பெற்றோர் பெயர் என்ன அப்படின்றாங்க. ராமையா சின்னம்மையார். ராமையா சின்னம்மை. ராமலிங்க அடிகளார் அவருடைய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சில சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள மருதூர். ராமலிங்க அடிகளார் அவர்களின் சிறப்பு பெயர் வந்து திருப்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருடைய காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு. இறைவன் திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல் என்றும், இங்க பாருங்க முக்கியமானது இது, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இறைவன் திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல் என்றும் இறைவனின் திருவருளால் பாடிய பாடல் என்றும் இரு வகைகளாக பொருள் கொள்ளப்படும். இது ஐயாயிரத்து ஐயாயிரத்து எட்நூத்தி பதினெட்டு பாடல் அடிகளை கொண்டது. எதுனா திருவருட்பா. சரிங்களா? திருவருட்பா மொத்தம் எத்தனை அடிகளை கொண்டதுன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு. வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய ஞான சபை, சத்திய தர்மசாலை இது எல்லாமே நிறுவனது யார் அப்படின்னா வள்ளலார். திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ஆகிய நூல்களை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க வள்ளலார். உலகில் தோன்றிய பல்வேறு அறிவியல் கல்விகளில் மிக தொன்மையானது எது அப்படின்னா வானியல் வானியல் கல்வி. உலகம் ஐந்து பூதங்களால், அதாவது நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம், சரிங்களா? ஸோ இதனால் ஆனது அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா தொல்காப்பியம். நில, நீர், தீ, வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவர வலியும் வலித்தலை ஈய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பூதத்து இயற்கை போல் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. புறநானூறு. சரிங்களா? பதினைந்தாம் நூற்றாண்டிற்கு முன்பு வரை உலகம் தட்டையானது என்றே நம்பி வந்தனர். பதினைந்தாம் நூற்றாண்டில்தான் போலந்து நாட்டை சேர்ந்த நிக்கோலஸ் கிராப்ஸ் அப்படின்றவர் என்ன பண்றாரு, உலகம் வந்து தட்டை கிடையாது உருண்டையானது. இது ஒரு ப்ரீவியஸ் TNPSC கொஸ்டின். சரிங்களா? தமிழிலே கேட்டு வச்சுருந்தாங்க இந்த கொஸ்டின். அடுத்து போவோம். பதினாறாம் நூற்றாண்டில் என்ன பண்றாரு கலீலியோ வந்து உலகம் உருண்டையானது என்பதனை தம் தொலைநோக்கியால் கண்டுபிடித்து சொன்ன பிறகுதான் மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. என்னதான் இவர் அதாவது இந்த நிக்கோலஸ் கிராப்ஸ் வந்து ஆல்ரெடி சொன்னாலும் கூட ஜனங்களுக்கு அது ஏற்றுக்கவே இல்லை. ஸோ இவர் பதினாறாம் நூற்றாண்டில் கலீலியோ வந்து சொன்ன பிறகு எடுத்துக்கினாங்க. சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் விழுந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலா அதாவது வள்ளுவர் வந்து குறி குறிப்பிடுவார். வள்ளுவர் வானவெளியில் மிகப்பெரிய விண்மீன் எது அப்படின்னா ஞாயிறு. சரிங்களா? வானவெளியில் மிகப்பெரிய விண்மீன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விண்மீன் எதுனா ஞாயிறு. டேஸ் நூல் டேஸ் என்பவர் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும்னு சொல்றது சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் குறிப்பிடுவார். ஞாயிறை சுற்றியுள்ள பாதையை ஞாயிறு வட்டம் என்றனர். அதே மாதிரி பழந்தமிழர் டேஸ் என குறிப்பிடுகிறது. இந்த ஞாயிறு வட்டன்றதை புறநானூரே சொல்லும், வேற எதுவும் சொல்லாது. சரிங்களா? புறநானூறு சொல்லும். ஞாயிற்றை சுற்றியுள்ள பாதையை ஞாயிறு வட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது இங்கே பாருங்க, செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டலமும். இந்த பாடலின் வழியாக ஞாயிறு வட்டம், அதன் இயக்கம், அந்தரமாய் நிற்கும் வான்வெளி மண்டலம் என்பன பற்றி வானியல் ஆய்வுகளை அது குறிப்பிடுகிறது. சரிங்களா? இப்போ சூரியனை பற்றி சொல்லுது, அது வேற ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட், தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிறை நாள்மீன் எனவும், ஞாயிறுகிட்டே இருந்து அதாவது சூரியனிடமிருந்து ஒளி பெற்று ஒளிவிடக்கூடியதை கோல்மின் எனவும் பண்டைய தமிழர்கள் குறிப்பிடுகின்றனர். அது மாதிரி இருக்கக்கூடியதுல தானாக எது வந்து ஒளி வீசுவதில்லை அப்படின்னா நிலவு. நிலவு என்று சொல்லக்கூடிய இது இது திங்கள். சரிங்களா? திங்கள். அது இங்கே பாருங்க, மாதர் முகம் போல வெளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி அப்படின்றது நம்மளுடைய வள்ளுவருடைய குறள். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிற உண்மையை திருக்குறள் வெளிப்படுத்துகிறது அப்படின்றாங்க. ஓகே, திருக்குறள் அதாவது திங்களை அதாவது எது நிலாவை பாம்பு கொண்டுற்று அப்படின்னு சொல்கிறது வந்து திருக்குறள் தான். அது பாருங்க, அதுக்குண்டான இது குறள் பாருங்களேன். திங்களை பாம்பு கொண்டுற்று அப்படின்னு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறாவது குறள் வந்து இவர் சொல்லியிருக்கிறார். திங்கள் மறைப்பு அதாவது சந்திர கிரகணம் பற்றியும் திங்களின் நிலையை கருதி தேய்பிறை வளர்பிறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புதிதாக கண்ட கண்டறிந்த கோளை அரியன் அதாவது அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அறிவன் அப்படின்னா புதன் அப்படின்னு பேரான். செந்நிறமாக இருந்த கோளை செவ்வாய் எனவும் இன்றைய அறிவியல் வல்லுநர்கள் செவ்வாய் கோளில் மண் சிவப்பு நிறமாக இருப்பதனை அறிவியல் ஆய்வு மூலம் புலப்படுத்துகின்றனர். வெண்மை நிறமுடைய கோளை வெள்ளி என அழைத்தனர். வெள்ளி கோளில் வெள்ளித்தாது இருப்பதனை இன்று அறிவியல் ஆய்வு புலப்படுத்துகிறது. ஞாயிறு உதயத்திற்கு முன்பே வெள்ளி எழுந்து விடியலை உணர்த்துவதனால் இதனை விடிவெள்ளி என்றனர். புதிதாக கண்டறிந்த கோளை புதன் எனவும் அழைத்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வியா என்றால் பெரிய அப்படின்றது மீனிங். சரிங்களா? அல்லது நிறைய, பெரிய, நிறைய என பொருள்படும். வானில் பெரிய கோளாக வலம் வருவது எது அப்படின்னா வியாழன். வியாழன். அடுத்த டேஸ் கோளை காரிக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுனா சனிக்கோளை தான் வந்து காரிக்கோள். இக்கோளில் கந்தகம் இருப்பதாக இன்றைய அறிவியல் ஆய்வு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. வளவன் ஏவா வானூர்தி அப்படின்னு சொல்லி புறநானூற்று வரி பாடல் சங்க காலத்திலேயே ஓட்டுநர் இல்லா வானூர்தி இருந்தது என்னும் செய்தியை சரிங்களா? வளவன் ஏவா ஓட்டுநர் இல்லாமையே ஆட்டோமேட்டிக்காக போயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஐ மீன் ராக்கெட்டை பற்றி சொல்லியிருக்கலாம் மேபி. அடுத்து போவோம். வானூர்தி ஓட்டுகின்றன தமிழில் வளவன் என அழைக்கின்றோம். ஓகே. டேஸ் கமா டேஸ் நூல்களில் வான்வழி பயணங்கள் பற்றி குறிப்புகள் சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டுத்திலுமே இருக்குது. வான்வழி பயணங்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. சிலப்பதிகாரத்தில் எங்கே சொல்கிறாங்க? அந்த அதாவது வேங்கைக்கானல் அப்படின்ற இடத்துக்கு க அதாவது கண்ணகி போயிட்டு அங்கேருந்து மாயமாக மறைஞ்சு போயிடுது சொல்கிறது. சரிங்களா? அங்கேருந்து வந்து எப்படி சொல்கிறது, மாயமாக மறைஞ்சு போயிடுது அந்த ஒரு இடத்துல. இன்னொன்று வந்து இது யார், கோவலன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகியை தூக்கி எடுத்துன்னு போயிடுற மாதிரி ஒரு ஒரு சொல்லுவாங்க. அதாவது மதுரையை எரிச்சிட்டு நந்து வந்துட்டே இருக்காங்க அப்படி அன்னைக்கு ஊர் மக்களெல்லாம் பார்த்து அழுது புலம்பின்னு இருக்கும்போது கோவலனுடைய ஆவி வந்து கண்ணகியை வந்து தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அது அந்த ஒரு இடத்துல. அதே மாதிரி மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பல்லவ தீவுக்கு போகும்போது அந்த தீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ம மணிமேகலா தெய்வம் வந்து அப்படியே தூக்கி தூக்கி எடுத்துன்னு போனதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுதான் இங்கே. சரிங்களா? வான்வழி பயணங்கள். அடுத்து போவோம். டேஸ் என்னும் நூல் மயிர்பொறி விமானத்தின் செயல்திறனை கம்பர் தான், வேற யார்? சாரி, அதாவது கம்பர் இது சீவக சிந்தாமணி. சரிங்களா? சீவக சிந்தாமணியில் வரும் மயிர்பொறி விமானத்தின் செயல்திறனை வந்து சீவக சிந்தாமணி சொல்லும். டேஸ் நூலில் ராவண வந்து வந்துச்சு பாருங்களேன். ராவணன் செலுத்திய புட்பக புட்பக விமானத்தை பற்றி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். சரிங்களா? புட்பக விமானம், புட்பக அப்படின்னா புஷ்ப புஷ்பக அப்படின்னா அதாவது ராவணன் செலுத்தி வந்தது. சரிங்களா? புட்பக அப்படின்னு சொல்லி தூய தமிழுக்கு வச்சுக்கிறாங்க. ஸோ ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மயிர் பொறி அப்படின்றது சீவக சிந்தாமணி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது புட்பக விமானத்தை பற்றி சொல்கிறது கம்பராமாயணம். டேஸ் நூலில் வானூர்தி வடிவமும் அதனை இயக்கும் முறைகளையும் பற்றிய பெருங்கதையில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? வான் பயண செய்திகளை பற்றி சொல்கிறது. சரிங்களா? வானூர்தி வடிவம், அதனுடைய இயக்கம், இதை பற்றியெல்லாம். ஓகே. ஏதாவது இத்தாலி நாட்டு பைசா அதாவது நகரத்தின் ஒரு மாலை பொழுது தலை அதாவது கிறித்துவர் கோயிலில் வழிபாடு நடந்து கொண்டிருந்தது. அன்னத்துக்கு பார்வையிட்ட ஆண்டவனை நோக்கி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதாவது உன் பார்வை ஆண்டவனை நோக்கி இருந்தது. ஒரு சிறுவன் பார்வை மட்டும் அதன் ஊசலாடி கொண்டிருந்த அந்த இவரு பற்றி சொல்லிடுறாங்க, கலீலியோ பற்றி. சரிங்களா? ஸோ பதினேழு வயசு தான் அவருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து போவோம். இவர் ஊசல் விதியை கண்டுபிடித்தார் மற்றும் வானியல் ஆய்வுக்கு முன்னோடியாக. இதுவும் வந்து கலீலியோ தான். கலீலியோ பிறந்த நாடு வந்து இத்தாலி. கலீலியோ கல் அதாவது கலீலியோ கலீலி இத்தாலி நாட்டில் உள்ள பைசா நகரத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில் பிறந்திருப்பாங்க. சாரி, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு. சரிங்களா? ஸோ பதினஞ்சு ரெண்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு. கலீலியோ கலீலி அவர்களின் தந்தை பெயர் வந்து வின்சென்சோ கலீலி. சரிங்களா? வின்சென்சோ கலீலி.
கலீலியோ கலீலி தம் இளமை காலத்திலிருந்து இயற்கை மீது அறிவியல் மீது மிகுந்த ஆர்வமுடையவராய் விளங்கினார். மருத்துவ படிப்பில் தமக்கிருக்கும் விருப்பத்தை தந்தையாரிடம் வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ மருத்துவம் அவருக்கு ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இருபத்தி ஐந்தாம் அகவையில் பைசா நகர் பல்கலைக்கழகத்தில் கணக்கல் பேராசிரியராக இவர் ஜாயின் பண்ணியிருப்பார் கலீலியோ. அதே மாதிரி ஒரே நேரத்தில் உரத்தில் அதாவது உயரத்திலிருந்து எரி எரியப்படும் பொருள்களுள் எடை மிகுந்த பொருள் விரைவாகவும் எடை குறைந்த பொருள் மெதுவாகவும் நிலத்தை வந்தடையும். இது யாருடைய கண்டுபிடிப்பு? அரிஸ்டாட்டில். அதான் அரிஸ்டாட்டில் என்ன சொல்கிறாரு, பெரிய பொருள் சீக்கிரமாக வந்துடும், சின்ன பொருள் வந்து லேட்டாக தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஆனால் கலீலியோ என்ன பண்ணியிருப்பார், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி சிறிய பொருளாக இருந்தாலும் சரி நீங்கள் ஒரே டைமில் இருந்து ஒரே டைம் தான் கீழே வந்துடுவீங்கன்னு சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை கலீலியோ பற்றியெல்லாம், ஏன்னா நம்ம இதுவில் அவ்வளோ இது இல்லை. சரிங்களா? ஸோ அதாவது சிலபஸில் இதெல்லாம் கவர் ஆகல. அதனால சூரியனை சுற்றிய புவி நகர்கிறது என்பதனை வந்து கோப்பர் நிக்கர்ஸ் வந்து சொல்லியிருப்பார். சரி, ஓகே, புணர்ச்சி பார்க்கணும். சரிங்களா? விகார புணர்ச்சி, நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றங்கள் ஏற்படுமாயின் அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பலா கூட்டல் சொலை பலாச்சொலை. சரிங்களா? இச்சு வரும். சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. படம் கூட்டல் பா காட்சி படக்காட்சின்னு சொல்லி வரும். ஸோ இது வந்து திரிதல் விகாரம். சரிங்களா? தென்றல் கூட்டல் அதாவது திருக்கூட்டல் குரல் திருக்குறள் அப்படின்னு சொல்லி வருது பாருங்க. இது தோன்றல். கெடுதல் வந்து பார்த்தீங்கன்னா மரம் கூட்டல் வேர், அதாவது இம்மு கெட்டு போயிடும். சரிங்களா? மர வேர்னு வரும். திரிதல் பல் கூட்டல் படி பற்பொடின்னு வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் கூட ஈஸி தான். நிலைமொழி ஈட்டெழுத்து வருமொழியின் முதலெழுத்து சேர்வதால் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாழை கூட்டல் தோட்டம் வாழைத்தோட்டம் இத்து வரும் விகார புணர்ச்சி. ஸோ இயல்பாக எந்தவித மாற்றமும் இல்லாமல் இயல்பாக இருந்ததுன்னா அது வந்து இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ இ ஏ இதெல்லாம் வந்து சுட்டெழுத்துக்கள், இதன் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வல்லினம் மிகும் மற்றும் மிகா இடங்கள் பற்றி பார்க்குறோம். ஆ இ ஏ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு எழுத்து, மூணே மூணு தான் சுட்டு எழுத்து. அந்த இந்த அப்படி எப்படி இவ்வகை எவ்வகை. ஸோ இங்கெல்லாம் வந்து பின் வல்லினம் ஒற்று மிகும் அப்படின்றாங்க. இனி தனி மற்றும் மற்று மற்ற மற்றை. சரிங்களா? என்னும் சொல்லுக்கு பின் வல்லினம் மிகும். இனி தனி மற்றும் மற்ற மற்ற இந்த இடத்துலலாம். சரிங்களா? மற்று மற்ற மற்றை. இரண்டாம் மற்றும் நான்காம் வேற்றுமை தொடரில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. விரியின், அது விரினா தொடர். சரிங்களா? அதாவது நான்காம் வேற்றுமை இரண்டாம், அதாவது இரண்டாம் வேற்றுமை நான்காம் வேற்றுமை விரியின் பின் வல்லுற்று மிகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கிடையாது, இங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும். சரிங்களா? விரினா தொடர்னு சொல்லி சொல்லுவாங்க, வல்லினம் மிகும்.
அதே மாதிரி இரண்டாம் மற்றும் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொகையில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமையில் அக்ரிணை பெயர்களுக்கு பின் வல்லின ஒற்று மிகாது அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. வல்லின இது வல்லின பெயரின் பின் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிணை பெயர்களின் பின் வல்லொற்று மிகும். சரிங்களா? அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. பொய் சொல்லா மாணிக்கம் என புகழப்பட்டவர் யார் அப்படின்னா வாசுபா மாணிக்கம் தான் பொய் சொல்லா மாணிக்கம். ஸோ இதில் அவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வானியல் தகவல் கொடுத்து வச்சுறாங்க. அது எல்லாமே கொஸ்டின் ஏரியா. சரிங்களா? அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இருங்க, திருக்குறள் பெண்டிங் விட்டுக்கிறோம் இல்லையா, நாலே நாள் திருக்குறள் தான் பார்த்தோம். சரி, ஓகே. நகையிலும் இன்னாது இகழ்ச்சி பகையிலும் பண்புள்ள பட்டறிவார் மாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்புடைய அதாவது பண்புடையாரார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மாண்புக்கு மண்புக்கு மாய்வது மண் அப்படின்றாங்க. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலும்னு வெளிப்படையாக வந்ததுனால ஓமை அணியில் வரும். நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றாராதல் கடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு வள்ளுவர். நகல்வல்லர் அல்லார்க்கு மா அதாவது மயிறு மாயிரு ஞாலம் பகலும் பாற்பட்டன்றேரில் அப்படின்றாங்க, பற்றன்றரில் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட்டு பண்பி அதாவது பண்பில்லான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்ததற்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ இதெல்லாம் மற்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதில் நீங்கள் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் தர வேண்டியது அந்த ஒரு பத்து கொஸ்டின் இருக்குதா கேட்டால் அவ்வளோதான். அந்த வானியல் தகவல்கள் வச்சுருக்குது இல்லையா? ஸோ வளவனியவா வானூர்தி, அப்புறம் மற் மயிற்பொறி பரணம், இது அப்புறமேல்பட்டு வந்து பார்த்தோன்னா இந்த இது புட்பக காந்த அந்த இதுவுக செலுத்துந்து. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கினாவே போதும். அதெல்லாம் தான் கொஸ்டின் ஏரியா. அதே மாதிரி அந்த பெருங்கதை பற்றி சொல்கிறது, அப்புறம் அந்த கோள்கள், அதாவது பெருசாக இருந்தால் அரிய, அதாவது அரியன்னா புதன் புதுசாக சொன்னதுனால பெருசாக இருந்தால் வியாழன்னு, இதெல்லாம் பார்த்துக்கினா போதும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.